ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி கண்டக சனியா இருக்கார். பொதுவாக கண்டக சனி நம்மளுக்கு வரும்போது ஆரோக்கியம், பயணம் ரெண்டுத்துலேயும் கவனம் அப்படின்றது தேவை. ஆனால் இப்போ இந்த ஒரு 4.5 மாதம் பெருசாக அவரை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன? ஆல்ரெடி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். பொதுவாக தொழிலில் குரு அப்படின்னும் போது எப்படின்னா, நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு நேர்த்தியாக ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக பிளான் பண்ணி அதை ப்ராப்பகேட் பண்ணி அதை சக்ஸஸ் அப்படின்றது கொண்டு வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் குரு கொடுக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எங்க கன்னிக்கு குரு வந்து பெருசா நல்லது செய்ய மாட்டாரேங்க, மிதுனத்துக்கு குரு பெருசா நல்லது செய்ய மாட்டாரேங்க அப்படின்லாம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது கேட்குறீங்க. இங்க பாருங்க, அது வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, மேல இந்த சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, அதனால வரக்கூடிய பிளஸ்ஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆறாம் பாவராகும் எதிரிகள் மண்டியிடுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கேன். அப்போ ஆன் the whole நல்ல வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இந்த ஒரு மாத காலகட்டம் எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல அந்த இம்பாக்ட் இருக்கும். ஒரு சிலருக்கு 10% இருக்கலாம், ஒரு சிலருக்கு 80% இருக்கலாம், ஒரு சிலருக்கு 100% இருக்கலாம். காரணம் என்ன இருந்தாலும் நீங்க வழிபாடு அப்படின்றது ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க. அந்த விதத்துல கன்னிராசி அன்பர்கள் எங்களுக்கு என்னங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி காலையில 9:02 மணி அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ஆல்ரெடி அங்க குரு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் எந்த பாவத்துல அவங்க ரெண்டு பேரும் இணைகிறாங்களோ அந்த பாவம் சார்ந்து ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத கண்டிப்பா ஏற்படுத்த போறாங்க. அந்த விதத்துல கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு பார்த்துடலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, ஆறாம் பாவம் ராகு, ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகுன்னா எதிரிகளா எதிராளிகளா அவள் தான் என்னை பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா அலறி அடிச்சுட்டு ஓடுவாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு. ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி கண்டக சனியா இருக்கார். பொதுவாக கண்டக சனி நம்மளுக்கு வரும்போது ஆரோக்கியம், பயணம் ரெண்டுத்துலயும் கவனம் அப்படின்றது தேவை. ஆனா இப்ப இந்த ஒரு 4.5 மாசம் பெருசா அவரை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஆனா வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அதுல ஒரு பெரிய பிளஸ். அது என்ன அப்படின்னா, இப்ப நான் வந்து பாருங்க கன்னிராசி லேடி அப்படின்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். எனக்கு என் கணவன் சார்ந்து பல ஆசைகள் இருக்கு. எனக்கு இந்த சினிமாலெல்லாம் இந்த தேவயானி மேடம் ஒன்று பாடுவாங்களே, மம்முட்டி சார் நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்குன்னு, அந்த படத்துல வர மம்முட்டி சார் மாதிரியே எங்க ஹஸ்பண்ட் இருக்கணும் அப்படின்னு ஆசை. இப்படி பல ஆசைகள் இருக்கு நம்மளுக்கு. எல்லாருக்கும் ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கும். அதெல்லாம் மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சி வச்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் மறந்தே போயிருப்போம்.
இப்ப அந்த மாதிரி மறந்தே போன பல ஆசைகள்ல சிலவற்றை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல சுக்ரன் வந்து பாருங்க, ஆல்ரெடி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். பொதுவா தொழில்ல குரு அப்படின்னும் போது எப்படின்னா, நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு நேர்த்தியா ரொம்ப பர்ஃபெக்டா கரெக்டா பிளான் பண்ணி அதை ப்ராபகேட் பண்ணி அதை சக்சஸ் அப்படின்றது கொண்டு வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தொழில் குரு கொடுக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், எங்க கன்னிக்கு குரு வந்து பெருசா நல்லது செய்ய மாட்டாரேங்க, மிதுனத்துக்கு குரு பெருசா நல்லது செய்ய மாட்டாரேங்க அப்படின்லாம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது கேட்குறீங்க. இங்க பாருங்க, அது வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பகை கிரகம் புதனுக்கு பகை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானோட மனைவிக்கும் தேவேந்திரனுக்கும் பிறந்த குழந்தை இது வந்து நாஜாயிஸ் பேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, நாஜாயிஸ் வாரிஸ் அப்படிம்பாங்க, இல்லெஜிட்டிமேட் சைல்டு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான். அப்ப குரு பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் பெருசா ஒத்து வராது அப்படின்றது உண்மை. குருவே இல்லாத எல்லா கலைகளிலையும் வந்து பாத்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றவன் தான் புதன் பகவான். அது ஒரு விதத்துல உண்மையா இருந்தாலும் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எந்த வேலை கொடுக்கணும்னு உட்கார்ந்துருக்காங்க, அந்த வேலையை அவங்க கரெக்டா செஞ்சுடுவாங்க. புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். அதே மாதிரிதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ரிஷபத்துக்கு ஏழரை நாட்டு சனி ஒண்ணுமே செய்யாதுங்க, அஷ்டமத்து சனி ஒண்ணுமே செய்யாதுங்க. காரணம் என்னன்னா, சுக்ரன் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு நட்பு கிரகம். ஆனா ரிஷபத்துக்கு தான் தெரியும் அவன் எப்படி வச்சு செய்வா அப்படின்னு. நாங்கெல்லாம் அஷ்டமத்து சனியை முடிச்சுட்டு வந்திருக்கோம், ஏழரை நாட்டு சனி இன்னும் 2.5 வருஷத்துல வரப்போகுது. அப்ப கிரகங்கள் என்ன பாவத்துல உட்கார்ந்துருக்காங்க, என்ன வேலை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பர்ஃபெக்டா செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப தொழில் குரு உங்களுக்கு தொழில்ல கண்டிப்பா மேன்மை அப்படின்றது கொடுப்பாரு. அதுக்கும் மேல இப்ப இந்த சுக்கிர பயிற்சி 10ஆம் பாவத்துல இந்த சுக்கிரன் குரு இணைவு, இது நம்மளுக்கு என்ன ஒரு பிளஸ் அப்படின்னா, நான் தொழில் செய்யற இடத்த ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப வந்து திருப்தியா, ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப ஹானஸ்டா, ரொம்ப பர்ஃபெக்டா குருவனோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால செய்யறேன். கன்னி ஆல்ரெடி அப்படிதான், புதனோட ஆதிக்கம் அப்படின்றதுனால ஆல்ரெடி அவங்க அப்படிதான், புதன் உச்சமடையக்கூடிய ராசின்றதால இயற்கையாகவே உங்களுக்கு மைண்ட் செட் இருக்கும். இந்த மைண்ட் செட்டு அது இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகும் குருனால தொழில் பாவத்துல. இப்ப சுக்கிரனும் போய் உட்கார்ந்துருக்குன்னா நான் இப்படி எல்லாம் செய்யறேன்ப்பா, எனக்கு திடீர்னு ஒரு ஃபாரின் கிளைண்ட் கிடைச்சிருக்காங்க. ஃபாரின் கிளைண்ட் ஒரு ஃபாரின் கிளைண்ட் கிடைச்சாங்க, அவங்க மூலியமா நூற்றுக்கணக்கான கிளைண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்க வந்து ஒரு ஹோல்சேல் ஜவுளி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபாரின்லேருந்து ஒரு கிளைண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க, அவங்க மூலியமா நீங்க ஃபாரின்ல நிறைய எக்ஸ்போர்ட் பண்றீங்க, நிறைய கிளைண்ட்ஸ் கிடைக்கிறாங்க. இந்த மாதிரி தொழில் சார்ந்த ஒரு நேர்த்தி, ஒரு உழைப்பு, நியாயம், தர்மம்லாம் குரு கொடுத்தாரு. ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். புரியுதுங்களா? அந்த அதிர்ஷ்டமும் பெண்கள் சார்ந்து இருக்கும். சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள் சார்ந்து. எனக்கு பொண்ணுனால ஒரு அதிர்ஷ்டம், பொண்ணுனால மாட்டிக்கணும் தானேப்பா ஜாஸ்தி, பொண்ணுனால அதிர்ஷ்டம் கூட இருக்கா? இருக்குதாங்க. லேடிஸ்னால அதிர்ஷ்டம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் லேடிஸ்னாலே அந்த ஹெல்பிங் டெண்டன்சி அப்படின்றது இயற்கையாவே லேடிஸ்க்கு உண்டு. பொண்ணுங்கனால மாட்டிக்கினீங்க அப்படின்னா எக்கு தப்பா பொண்ணுங்க மேல கை வச்சா மாட்டுறது எல்லாரும் தான், நீங்கன்னு இல்லை, இல்லைங்களா? அப்ப பொதுவா வந்து பாருங்க, லேடிஸ் அப்படின்னாலே அவங்களோட ஒரு ப்ளஸ் அப்படின்றது நிறைய உண்டு. அந்த விதத்துல கன்னிராசி அன்பர்கள் தொழில் சார்ந்து பெண்களால் ஆதாயம் அப்படின்றது சாலிடா வரும். நான் இப்போ நிறைய நிறைய விதத்துல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், புரியும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அதுக்கும் மேலே இந்த சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, அதனால வரக்கூடிய ப்ளஸ்ஸும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆறாம் பாவராகும் எதிரிகள் மண்டியிடுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கேன். அப்போ ஆன் the whole நல்ல வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இந்த ஒரு மாத காலகட்டம் எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல அந்த இம்பேக்ட் இருக்கும். ஒரு சிலருக்கு 10% இருக்கலாம், ஒரு சிலருக்கு 80% இருக்கலாம், ஒரு சிலருக்கு 100% இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா உங்க சுய ஜாதகம் என்ன தசநாதன் தசை என்ன தசை நடக்குது அப்படின்றத பொறுத்து. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தசநாதன் இருக்கான்னா தசநாதனை மீறி அந்த புத்திநாதன் செய்ய மாட்டானா, புத்திநாதனை மீறி கோச்சாரநாதன் செய்ய மாட்டான். அப்ப ப்ரிடாமினா யாருனோட ஒரு ஆக்ஷன் வந்து பர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னா, அதாவது பிளேஸ் அ மேஜர் ரோல் அப்படின்னா தசநாதன். தசை சூப்பரா இருக்கு அப்படின்னா 100% நடந்துரும். ஓகேங்களா? தசை வந்து கம்மி ஜாஸ்தி மட்டமா இருக்கு அப்படின்னா 50% நடக்கும். நீங்க செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அதிர்ஷ்டம்ன்றது 10 ரூபாய் அதிர்ஷ்டமானா இருக்கலாம், 10,000 ரூபாய் அதிர்ஷ்டமானா இருக்கலாம், இல்லை 10 கோடி ரூபாய் அதிர்ஷ்டமானா இருக்கலாம் அப்படின்றது சொல்லலாம். சரிங்களா? ஓகே, என்ன இருந்தாலும் நீங்க வழிபாடு அப்படின்றது ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க. அந்த விதத்துல கன்னிராசி அன்பர்கள் எங்களுக்கு என்னங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, பொதுவாகவே கன்னி மிதுனம் நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னா பெருமாள் தாங்க. பெருமாளை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா தான் நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அந்த விதத்துல இப்ப நாங்க யாரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயணர். ஏங்க எல்லா பெருமாளும் லக்ஷ்மி நாராயணர் தானே அப்படின்னா ஆமாங்க, பெருமாளே லக்ஷ்மி நாராயண ஸ்வரூபம், லக்ஷ்மி அயக்ரீவ ஸ்வரூபம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. இல்லை அப்படின்னா புருஷ சுத்தமும் ஸ்ரீ சுத்தமும் தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஸ்ரீ சுக்தம் தினம்தோறும் பாராயணம். புருஷ சுத்தம் கொஞ்சம் வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வார்த்தைகள் பிழலும், ஓகேங்களா, தடுமாறும். ஆனால் ஸ்ரீ சுக்தம் படிக்க ஆரம்பிச்சா நல்லா கட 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 கடன்னு ஃப்ளூயண்ட்டாக நம்ம படிச்சிடும். முடியும் அப்படின்னா பண்ணலாம். இல்லை வீட்டில் சத்யநாராயண பூஜை பண்ணுறவங்க இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பௌர்ணமி தோறும் சத்யநாராயண பூஜை அப்படின்றது செய்யுங்க. சத்யநாராயண பூஜை வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள செய்கிறவங்களும் உண்டு, மொட்டை மாடியில் அந்த முழு நில ஒளி வெளிச்சத்துல செய்கிறவங்களும் உண்டு. அந்த மாதிரியும் செய்யலாம், வீட்டுக்குள்ளேயும் செய்யலாம். அப்படி முடியல அப்படின்னா எளிமையான விதத்துல இன்னொரு பரிகாரமும் இருக்கு. வீட்டு பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்கு அப்படின்னா பெருமாள் கோயில்ல பெருமாள் சன்னதியும் இருக்கும், மகாலட்சுமி தாயாரோட சன்னதியும் இருக்கும். பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு தாயாரை வழிபாடு பண்ணிட்டு நல்ல திவ்யமா தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், கோச்சார பலன்கள் தாங்க நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், இது வரைக்கும் பரிசீலனை பண்ணிக்கலைங்க, இல்லைங்க நாங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம், உங்ககிட்டயும் பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை, எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.